ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 17. பின்பக்கம் இருந்த அந்த பெரிய சமையலறையை பார்த்தவள் உள்ளே சென்றாள். அங்கே ஒரு பெண் சமைத்து கொண்டு இருக்க இன்னொரு பெண் பாத்திரம் விளக்கி கொண்டு இருந்தாள். இப்போ காப்பி யார்கிட்ட கேட்கிறது என்று யாழ்நிலா இங்கி பிங்கி பாங்கி போட்டு பார்த்த போதே லக்ஷ்மிம்மா அவளை திரும்பி பார்த்தவர், வாங்கம்மா, குடிக்க என்ன வேணும் என்று இயல்பாக கேட்க, காஃபி என்றாள் மலர்ந்த முகத்துடன். அடடா, இந்த பொண்ணு என்ன காஃபிக்கு இப்படி சந்தோஷப்படுது, இதுவரை காஃபியே குடித்தது இல்லையோ என்றபடி காஃபி போட்டார். அதுவரை பாத்திரம் விளக்கி கொண்டு இருந்த பெண் திரும்பி இவளைத்தான் ஆர்வமாக பார்த்து கொண்டு இருந்தாள். இந்த பொண்ணு தான் முதலாளி பொண்டாட்டியா? ஆள் அழகா இருக்கு, ஆனால் ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கே, அதுவும் சினிமாவில் போடுற மாதிரி முக்கால் கால் பேண்ட்டும் சின்ன சட்டையும் போட்டிருக்கு. பெரியம்மா பார்த்தால் நன்றாக திட்ட போறாங்க என்று நினைத்தாள். தாமரையும் அவளுடைய உடையை பார்த்து அப்படித்தான் நினைத்தாள். அதை அவளிடம் சொல்லவில்லை. எதற்கு வம்பு? ஏற்கனவே அவள் கணவனின் செய்கையில் நொறுங்கி போய் இருக்கிறாள். இதில் அண்ணன் கூட வேற எதுக்கு பிரச்சனை என்று அமைதியாக தோட்டத்திற்குள் போய் அமர்ந்து விட்டாள். இத்தனை வருட குடும்ப வாழ்க்கையில் இன்று போல் என்றும் அவள் காலை எழுந்தவுடன் இப்படி செய்ய எதுவும் இன்றி இருந்தது இல்லை. 8வது படித்த போதே அத்தனை பொறுப்பான பெண். அந்த நேரத்தில் எழுந்து அம்மாவுக்கும் அண்ணனுக்கும் நீராகாரம் கலந்து கொடுத்துவிட்டு ஆடு மாடுகளை பார்க்க போய்விடுவாள். அண்ணன் மாட்டில் பால் கறந்து கொடுத்துவிட்டு வயலுக்கு அம்மாவுடன் போய்விடுவார். இவள்தான் மாட்டு கொட்டகை கூட்டி சாணி அள்ளி சுத்தப்படுத்தி மாடுகன்றுக்கு தண்ணியை காட்டி வைக்கோல் அள்ளி போட்டு பிறகு பால்காரர் வந்ததும் பாலை ஊற்றி கணக்கை எழுதிவிட்டு சமைக்க போய் விடுவாள். பிறகு காஃபி போட்டு பெரிய தம்பியிடம் அம்மா அண்ணனுக்கு கொடுத்து விட்டு மற்ற வேலைகளை பார்ப்பாள். இதில் திகழினி நேசன் இருவரும் சின்ன பிள்ளைகள். இவர்களை பார்த்து கொள்ளும் பொறுப்பு இவளுக்குத்தான். அந்த வயதிலேயே இவளும் அண்ணனும் ஓடி ஓடி வேலை செய்வார்கள். அழகமையும் நிற்க நேரமில்லாமல் ஓடுவார். திருமணமாகி போன பின் தான் மாமியார் சரியான சோம்பேறி என்று தெரிந்தது. வீட்டு வேலை, கடைகண்ணிக்கு போகும் வெளி வேலை எல்லாம் இவள் தலையில்தான் விழுந்தது. மாமியாரிடம் கேட்டதற்கு, பிறகு எதுக்கு வெறும் 8வது படித்த ஒன்ன டிகிரி படித்த என் மகனுக்கு கட்டி வைத்தேன். எல்லா வேலையும் நீ பார்க்கத்தான். என் மகன் கூட அம்மா படிக்காத பொண்ணு வேண்டாம் என்றான். நான் தான் உன் பொண்டாட்டியை வேலைக்கு அனுப்ப போறியா என்று கேட்க, அதெல்லாம் இல்லை, நம்ம வீட்டு வேலையே பார்க்க முடியாமல் கிடக்கு என்றான். அதுக்குத்தான் இந்த பெண் வேண்டும் என்றேன். ஏனென்றால் இன்றைய பெண்களில் டிகிரி கூட படிக்காத பெண்ணை பார்க்கவே முடியாது. இப்படி ஏதாவது அத்தி பூத்த மாதிரி 1-2 பெண்கள் தான் இருப்பார்கள்.
படித்த பெண்ணை கட்டினால் நான் படித்த படிப்பு வீணாக கூடாது, நான் வேலைக்கு போறேன் என்று காலையிலேயே தோளில் பையை மாட்டிக்கொண்டு கிளம்பி விடுவாள். பிறகு உனக்கும் எனக்கும் யார் சமைத்து போட்டு வீட்டு வேலை செய்வது? எத்தனை வேலைக்காரி வைத்தாலும் வீட்டு ஆள் செய்வது மாதிரி வராது. அதுதான் இந்த பெண்ணை தேர்ந்தெடுத்தேன் என்றார். அடுப்படிக்கும் படுக்கை அறைக்கும் எதற்காக படித்த பெண்ணை கட்ட துடிக்கிறாய் என்றார். அவனுக்கும் அம்மா சொல்வதும் சரிதான் என்று தோன்றியது. இப்படித்தான் தாமரையை கணபதி கட்டி கொண்டான். நினைத்த மாதிரி தாமரையை அவள் மாமியார் அத்தனை வேலைகளையும் அவள் தலையில் கட்டிவிட்டு ஜாலியாக இருந்தார். நாத்தனார் மேக்கப் மட்டும்தான் இந்த உலகத்தில் இருக்கு என்பது போல் அதிலேயே லயித்து விடுவாள். இன்று வரை வீட்டின் அடுப்படிக்குள் நிராரிகா வந்ததே இல்லை. மொத்த குடும்ப பொறுப்பும் அவளிடம்தான். அதிகாரம் பண்றது மட்டும்தான் மாமியார் நாத்தனாரின் வேலை. அண்ணன், அம்மா, தம்பிகள், தங்கை என்ற பெரிய குடும்ப நிர்வாகத்தை செய்த தாமரைக்கு இந்த சின்ன வீடு பெரிய விஷயமாக தெரியலை. ஆனால் குழந்தைகள் பிறந்த பிறகு சற்றும் ஓய்வு கிடைக்காமல் துவண்டு போனாள். கன்னிப்பெண் செய்த வேலையை இரவில் கண் விழித்து குழந்தையை வளர்க்கும் இளம் தாயால் செய்ய முடியாது. அப்படித்தான் திணறினாள். அப்பவும் மாமியார் நாத்தனார் கண்டுகொள்ளவில்லை. பகலில் எப்படியோ சமாளித்த தாமரையால் கணவனையும் குழந்தையையும் சமாளிக்க முடியலை. கணவனை தள்ளி வைத்தாள். அவன் கோபப்பட்டான். காரணம் சொன்னதும், எனக்கு இது மட்டும் தானே செய்கிறாய், உன்னால எனக்கு பொண்டாட்டியா கூட இருக்க முடியாதா என்று எகிறினான். அவனுக்கு எத்தனை மணிக்கு வந்தாலும் மனைவியோடு கூடினால்தான் அடித்து போட்ட மாதிரி தூக்கம் வரும். காலையில் தெளிவாக சுறுசுறுப்பாக எழுந்து செல்வான். மாதத்தில் 3 நாட்களுக்கே அவன் திணறி திண்டாடி போவான். தாமரை எத்தனையோ முறை சண்டை போட்டிருக்கிறாள். கணவன் மனைவி உறவு என்பது காதலால், பரிவால், அன்பால் பகிர்ந்து கொள்ளும் உணர்வு, வெறும் தூக்கத்திற்கானது இல்லை. 25 வருடம் நான் இல்லாத போது எப்படி தூங்கினீங்களோ அப்படியே தூங்குங்க என்று விலகி விடுவாள். மறுநாள் முழுக்க சாப்பிட மாட்டான். திட்டி தீர்ப்பான். அவள் எதை செய்தாலும் குறை கண்டுபிடிப்பான். நொட்டை சொல்லுவான். சாப்பிட மாட்டான். மாமியாருக்கு தெரியும், கண்டும் காணாமல் போய்விடுவார். அவரும் வாழ்ந்தவர்தானே. ஆனால் அதற்காக எல்லாம் மருமகளின் வேலையை பகிர்ந்து கொள்ள மாட்டார். இப்படியே சண்டை சச்சரவு என்று வாழ்க்கை ஓடியது. வேற என்ன, ஒரு நாள் தள்ளி வைத்த குற்றத்திற்கு அடுத்து வரும் நாட்களில் எல்லாம் தாமரைதான் அவனை தாங்க வேண்டும். அதுவும் அவன் ஆசைப்படும் விதத்தில். பெண்ணியவாதிகள் இதை அடிமைத்தனம் என்கிறார்கள். குடும்ப பெண்கள் குடும்ப ஒற்றுமை என்கிறார்கள். இன்றைய பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்கு என்று தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. இன்றைய பெண்கள் குடும்ப ஒற்றுமைக்காக என்று தாங்கிக் கொள்ளவும் முடியவில்லை. அதே சமயம் கணவனே வேண்டாம் என்று விட்டு செல்லவும் முடியலை. இரண்டுக்கும் இடையேதான் அவர்கள் இளமை உணர்வுகள் கருகி போகின்றது. இரண்டாவது குழந்தை பிறந்த பிறகு நிலைமை இன்னும் மோசமானது. அதன் பிறகுதான் வீட்டு வேலைக்கு ஆள் போட்டான். மாமியார் ஒத்துக்கொள்ளவில்லை. அப்ப நீங்களே செய்யுங்க, இனி அவள் எந்த வேலையும் செய்ய மாட்டாள் என்றான் கணபதி கடுப்பாக. அதன் பின் வேறு வழியின்றி மாமியார் ஒத்துக்கொண்டார். இதுவே நாத்தனாரை வீட்டு வேலை செய்து பழகு என்றதற்கு அவள் எதற்கு இதெல்லாம் செய்யணும் பழகணும், அவள் போற வீட்டில் வீடு நிறைய வேலைக்காரர்கள் இருக்கும்போது என்றாரே பார்க்கலாம் மாமியார். தாமரை வாயடைத்துத்தான் போனாள். எப்படி ஒரே மனுஷி மருமகளுக்கு ஒரு விதமாகவும் மகளுக்கு வேறு விதமாகவும் பேச முடிகிறது? அதுவும் இவங்க மகள் அவளோட பிறந்த வீட்டிற்குத்தான் வாழப்போகிறாளாம். அப்படி வேறு பேசுகிறார். வேண்டவே வேண்டாம் இவள் என்றுதான் அம்மாவிடம் சொல்லி தட்டி கழிக்க சொன்னது. அதற்கு அவசியமே இல்லாமல் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் காதல் திருமணம் சொல்லாமல் செய்து கொண்டார்கள். தம்பி செய்தபோது தாமரை தம்பிக்கு ஆதரவாகத்தான் பேசினாள். தன் வீட்டிலும் சரி இங்கேயும் சரி. ஆனால் தம்பி இறந்த 10 நாளில் அண்ணன் செய்து கொண்ட இந்த திருமணத்தை தான் அவளால் ஏற்றுக்கொள்ள முடியலை. மற்றபடி அவர் காதல் திருமணம் செய்ததை பற்றி அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுவும் இவ்வளவு சின்ன பெண்ணை நியாயமா அண்ணன் இந்த மாதிரி உடை போட்ட பெண்களை டவுனில் பார்க்கும்போது கடைகளில் பாப்பா தள்ளுங்க வழிவிடுங்க என்று சொல்லித்தான் தாமரை பார்த்திருக்கிறாள். ஆனால் இன்று இதை நம்பத்தான் முடியலை. இந்நேரம் பிள்ளைகள் குடிக்க பாலும் பூஸ்டும் இல்லாம திணறுவாங்க. இப்ப கூட வெளி வேலைக்குத்தான் ஆள் இருக்கு. சமையல் தாமரை தான் செய்வாள். அவள் சமையலுக்கு கணவன் விசிறி. அவனுடைய விருப்பம்தான் அதிகம். அவனுக்காக பார்த்து பார்த்து சமைப்பாள். அவளுக்கு தெரியும், இன்னும் 2-3 நாட்களிற்கு மேல் சமைக்க ஆள் போட்டால் கூட கணவன் சாப்பிட முடியாமல் தூங்க முடியாமல் திணறுவான். தன்னை அதிகம் தேடுவான் என்று தெரியும். ஏன் அவளும் நேற்று இரவு படுக்கும்போது தன்னை சுற்றி இருந்த அந்த வெறுமை அவளை வதைத்தது. இரவு மகனை தூங்க வைத்துவிட்டு வந்து அவள் கடைசியா சமையலறைக்குள் செய்ய வேண்டிய வேலைகளை செய்ய போனால் அவள் பின்னாடியே வரும் கணபதி, தாமரை வா, எனக்கு தூக்கம் வருது, காலையில சரக்கு வரும், சீக்கிரம் போகணும் என்பான். தூக்கம் வந்தா போய் தூங்குங்க என்பாள். என்னடி லந்தா பண்ற? உன் மகனை இப்ப மடியில போட்டு ஆட்டித்தானே தூங்க வச்ச, அப்படி என்னையும் தூங்க வச்சுட்டு வந்து வேலை பாரு, நீ விடிய விடிய வேலை பார்த்தாலும் நான் ஏன் நான் கேட்க போறேன் என்பான். அவளும் மனுஷிதான். உறவுக்கு பின் அவளுக்கும் உடல் வலி அசதி இருக்கும், அவளுக்கும் ஓய்வு தேவை என்று நினைக்க மாட்டான். பல ஆண்கள் அப்படித்தான். பெண்கள் அதிகம் தனி குடித்தனம் போக ஆசைப்படுவது இதற்காகத்தான். இந்த மாதிரி நேரத்தில் கணவனுடன் நேரடியாக சண்டை போடலாம், தன் உரிமையை கேட்கலாம். இப்ப இந்த கூட்டு குடும்பத்தில் வாயை திறந்து பேச முடியுமா? அப்படியே பேசினாலும் யார் காதிலையாவது விழுந்தால் மானம்தான் போகும். அதுவும் கல்யாணமாகாத நாத்தனார் இருக்கும் வீட்டில் இந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடப்பதே அசிங்கம் என்று நினைப்பாள் தாமரை.
அழகம்மையின் வளர்ப்பு அப்படி. பெண்கள் தங்களின் உரிமையை கூட வாய்விட்டு கேட்கக்கூடாது, அது அசிங்கம் என்று சொல்லாமல் சொல்லி வளர்க்கப்பட்டவள். பிறகு எப்படி இருப்பாள்? தாய் வீட்டிற்கு தேர் திருவிழா விசேஷம் என்று வந்து 4 நாள் தங்கிவிட்டு வீடு போனால் ஓவர் டைம் பார்க்க வேண்டி வரும். நீ பாட்டுக்கு போயிடுற, என் அவஸ்தை எனக்கு தான் தெரியும், 3 நாளாக எனக்கு தூக்கமே இல்லை என்று புலம்புவான். அவனுடைய இந்த செயலை மோகம் என்பதா, ஆசை என்பதா, காமம் என்பதா? இல்லை, காமம் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் கணபதி தாமரையை தவிர வேறு எந்த பெண்ணையும் தவறா ஒரு பார்வை கூட பார்க்க மாட்டான்.